Namakkal மாவட்டம் மோகனூர் வட்டம் வளையப்பட்டி என் புதுப்பட்டி அரூர் பகுதியில் சிப்காட்டிற்காக நிலம் எடுப்பதற்காக அரசாணை வெளியிடப்பட்டு தற்போது நிலம் அளவிடும் பணி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே 13/6/2024 அன்று உயர் கோட்டாட்சியர் அவர்கள் விவசாயிகளை அழைத்து சிப்காட்டிற்கு நிலம் கொடுக்கிறீர்களா என்று கேட்டார்கள். நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் விவசாய நிலங்களை கொடுக்க மாட்டோம் என்று தெரிவித்தோம். அப்போது கோட்டாட்சியர் அவர்கள் இங்கு இருக்கின்ற சிப்காட் நிலம் எடுக்கக்கூடிய பகுதிகளில் 25 நீரோடைகள் இருப்பதாகவும் தனியார் நீரோடைகள் 45 இருப்பதாகவும் தெரிவித்தார்கள். அதை நாங்கள் அளந்து அத்துக்கள் காட்ட வேண்டும் என்று மோகனூர் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் கோட்டாட்சியர் அலுவலகத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் தொடர்ந்து பல்வேறு மனுக்களை கொடுத்தும் இதுவரை அளந்து அத்துக்கள் காட்டப்படவில்லை. நீரோடைகள் எங்கு இருக்கிறது என்று விவசாய பெருங்குடி மக்களுக்கு தெரியவில்லை. பல்வேறு நீரோடைகள் மழையின் காரணமாக தூர்வாராமல் அப்படியே சிதைந்து கிடக்கின்றது. இதை நாங்கள் தூர்வார வேண்டும், அளந்து அத்துக்கள் காட்ட வேண்டும் கூறுகிறோம். குறிப்பாக உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் நீரோடைகளை வருங்கால சங்கதியினருக்காக பாதுகாக்க வேண்டும், அந்த இடத்தை எக்காரணத்தை கொண்டும் அழிக்கக்கூடாது என்று தெளிவான பல்வேறு உத்தரவுகளை பிறப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த நீர்நிலைகளை கண்காணிப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அந்தந்த மாவட்டத்தில் கண்காணிப்பு குழு அமைத்திருக்கிறார்கள். ஆனால் நமது மாவட்டத்தில் அந்த கண்காணிப்பு குழு யார் அமைத்திருக்கிறார்கள், அங்கு யார் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பது எங்களுக்கு விவசாயிகளுக்கு இதுவரை தெரியப்படுத்தவில்லை, தெரியவில்லை. ஆகவே உடனடியாக நாங்கள் இன்று கோட்டாட்சியர் அவர்களை நேரில் சந்தித்து 25 அரசு நீரோடைகளை அளந்து அத்துக்கள் காட்ட வேண்டும். அதே போல தனியார் நீரோடைகளை 45 நீரோடைகளை அளந்து அத்துக்கள் காட்ட வேண்டும். ஏன் என்று கேட்டால் நாங்கள் இதுவரை தொடர்ந்து அறவழியில் 105 போராட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். அதே போல 270 நாட்கள் கொட்டும் பணியிலும் நாங்கள் கை குழந்தைகளோடும் பச்சிளம் குழந்தைகளோடும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் நடத்தி வருகிறோம். தமிழக முதல்வர் தேர்தல் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது இந்த இது போன்ற சிப்காட் பிரச்சனை, 8 வழிச்சாலை பிரச்சனை எல்லாம் அவர் வரும்போது அவர் நேரடியாக அவர்களே பல்வேறு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். அவர் தேர்தல் வாக்குறுதியில் எக்காரணத்தை கொண்டும் விவசாய நிலங்களை விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் எந்த இடத்திலும் எடுக்க மாட்டோம் என்று கூறுகிறார்கள். அதே போல சட்டமன்றத்திலும் அது போன்று பதிவு செய்கிறார்கள். ஆனால் அரசு அதிகாரிகள் தமிழக முதல்வருக்கு இந்த விஷயம் தெரிகிறதா தெரியவில்லையோ, அவர்கள் தொடர்ந்து அவர் சொல்வதற்கு மாறாக சிப்காட்டிற்கு நிலம் எடுத்தே தீர வேண்டும் என்று முப்போகம் விளையக்கூடிய விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதற்காக துடிக்கிறார்கள். ஆனால் சிப்காட் நிறுவனம் தமிழகத்தில் 32 தொழில் பூங்காக்களை இதுவரை அமைத்திருக்கின்றது. 70,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் 25,000 30,000 ஏக்கர் மட்டுமே பயன்பாட்டில் உள்ளது. மீதம் உள்ள 40,000 ஏக்கர் எந்தவித பயன்பாடும் இல்லாமல் அவர்கள் அப்படியே கிடப்பில் வைத்திருக்கிறார்கள். 40,000 ஏக்கருக்கு மேல் அவர்கள் கையிருப்பில் வைத்துக் கொண்டு வளையப்பட்டி பகுதியில் குறிப்பாக எதற்காக சிப்காட் அமைக்க வேண்டும், அதுவும் குறிப்பாக விவசாய நிலங்களை எடுப்பதற்கு அவர்கள் துடிக்கிறார்கள் என்றால் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்பதை பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கு இதனால் கடுமையாக இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று கேட்டால் இங்கு நாங்கள் தமிழக முதல்வர் அரியாப்பட்டியில் ஒரு மத்திய அரசு ஒரு டங்ஷன் சுரங்கத்தில் நிலம் எடுப்பதற்கு தெரிந்தவுடன் தமிழக அமைச்சர் அவர் மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் கிராம சபைக்கு சென்று அங்கு கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இதுவரை 7 கிராம சபை தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம்.
சிப்காட் திட்டம் ரத்து செய்யப்படவில்லை. அங்கு ராமசாமியில் போட்ட தீர்மானம் மட்டுமல்ல, மதுரையில் உடனடியாக தமிழக முதல்வர் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி உடனடியாக டெல்லிக்கு அனுப்புகிறார்கள். ஆனால் இங்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் பல்வேறு 200க்கு நாள் மேல் தொடர் காத்திருப்பு போராட்டம், 105 அறவழி போராட்டம், பல்வேறு போராட்டங்களை நடத்தி மதுரைக்கு ஒரு நிலை எடுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அதே மக்கள் ஒரு 2 மாவட்டத்தை தள்ளி இருக்கின்ற நாமக்கல் மாவட்ட மக்களுக்கு ஏன் இந்த வஞ்சக செயல் என்பது எங்களுக்கு புரியவில்லை. நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நாங்களும் விவசாயிகள், மக்களுக்காக உணவளிக்கிறதுக்காக 24 மணி நேரம் நாங்கள் உழைக்கின்றோம். ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் கருணை உள்ளத்தோடு எங்களுடைய மனுவை பரிசீலனை செய்து உடனடியாக சிப்காட் திட்டம் நாமக்கல் பகுதியில் வரக்கூடாது. வருவதற்கு நாங்கள் எங்கள் உயிரே பணயம் வைத்து கூட நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் சிப்காட் அமைப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டோம். ஆகவே தமிழக முதல்வர் மதுரைக்கு என்ன நிலைப்பாட்டை எடுத்தாரோ அதே நிலையை நாமக்கல் மாவட்டத்திற்கும் எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. ஆகவே இந்த மனுவை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நேரில் அழைப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே நல்லது நடக்கும் என்று நினைக்கிறோம். பத்திரிகை துறை, ஊடகத்துறை என்பது தமிழகத்தில் இந்தியாவில் 4வது தூணாக விளங்கக்கூடியது. இந்த செய்தியை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நீங்கள் கொண்டு செல்கின்ற எங்கள் நம்பிக்கையோடு இந்த மனு அளிக்கும் போராட்டத்தை தொடர்கிறோம். கே. பாலசுப்ரமணியன், விவசாய முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர்.
இப்போ கலெக்டர்கிட்ட பேசுங்களா, என்ன சொல்கிறாங்க? இது வரைக்கும் கலெக்டர்கிட்ட இது கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி.
மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் பல முறை நேரில் சந்தித்தும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தின் மூலமாகவும் இங்கே நடக்கின்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் நாங்கள் சிப்காட் தொடர்ந்து ரத்து செய்ய வேண்டும் என்று கூறுகிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் சிறப்பாக மற்ற பணிகளுக்கு நடவடிக்கை தீவிரமாக எடுக்கிறார். ஆனால் இதில் மெத்தன போக்கோடு செயல்படுகிறார் என்பது எங்களுக்கு ஒரு உண்மையாலுமே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
எதனால அந்த?
காரணம் என்னவென்றால் இதில் அரசியல் தலையீடு மிக அதிக அளவில் இருப்பதால் இது வந்து அவரால் நேர்மையாக அவரால் இந்த பணியில் செய்ய முடியவில்லை. அவர் நாங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் சிப்காட்டினுடைய சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்தான் உங்களுக்கு நியமித்திருக்கிறார், அவர்களை சந்திக்கல் என்று கூறுகிறார்கள். அவரை கேட்டால் அவர் எங்களுக்கு நிலம் எடுக்கும் பணிதான், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அரசாங்கத்தை கேளுங்கள் என்கிறார்கள். அங்கு சென்று தொழில்துறை செயலாளரையோ அல்லது சிப்காட் மேலாண்மை இயக்குனர் அவர்களையோ நாங்கள் நேரில் சந்தித்து கேட்டால் நாங்களும் விவசாயிகள் தான், அரசாங்கத்தின் உத்தரவு நாங்கள் என்ன செய்கிறது என்று கூறுகிறார்கள். ஆகவே இதனுடைய அனைத்து பகுதிகளிலுமே எங்களுக்கு முட்டுக்கட்டையாக பல்வேறு அரசியல் கட்சியின் சார்பாக முட்டுக்கட்டை போடப்படுகிறது. இதற்கு யார் உள்ளிருந்து வேலை செய்கிறார்கள் என்பது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
Okay super.